துரைக்கண்ணா, இப்போது சசிகலா அம்மா சொல்லும்போது இந்த உயிர்களுக்கான மதிப்பு அவ்வளோ பாவப்பட்ட மக்கள். இதில் என்னென்னா அந்த இறந்து போகிறதோடு இல்லை துரைக்கண்ணா சார், அந்த குடும்பமே சீரழிந்து போகும், பிள்ளைகளெல்லாம் அனாதைகளாக்கப்பட்டுவாங்க. அப்போ அரசு இதில் கவனம் செலுத்தலை. இது என்ன வாதத்துக்காக நடத்துறதில்லை, உளப்பூர்வமாக அவருடைய அறிக்கையினோட நம்ம பார்க்குறோம். இது சொல்லுங்கள் சார், நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
அண்மை காலமாகவே இந்த பட்டாசு ஆலை விபத்து, இதை தாண்டி வெடி விபத்துக்கள், கிணறு தோன்றதுக்காக மற்ற மற்ற பகுதிகளில் கல்குவாரிகளில் இது மாதிரியான வெடி விபத்துக்கள் அடிக்கடி நடக்கிறது, உயிர் சேதமும் ஏற்படுகிறது என்பது உண்மையிலேயே கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக தான் நம்ம பார்க்கணும். சிவகாசி பகுதியை பொறுத்தளவில், விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பகுதியை பொறுத்தளவில் அங்கு ஏராளமான பட்டாசு தொழிற்சாலைகளும் தீப்பெட்டி தொழிற்சாலைகளும் பட்டாசு கடைகளுமே அங்கே நூற்றுக்கணக்கில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களில் இந்த தொழில் நடைபெறுகிறது.
சரி, ம்,
பல லட்சக்கணக்கான ஒரு சாதாரண ஏழை எளிய கூலி தொழிலாளர்கள் தான் இருக்காங்க.
அதான் அதான்
பெண்கள், குழந்தைகள் கூட அங்கே அதிகமாக இதில் ஈடுபட்டுகிறார்கள். இப்போ இது என்னென்னா, அரசாங்கம் செலுத்த வேண்டிய கூடுதல் கவனம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடைவெளி ஒரு ஒரு பட்டாசு ஆலையுமே ஒவ்வொரு அறைகளுக்குமே தேவையான இடைவெளி வேண்டும். அதே மாதிரி இரண்டு பேர் நாலு பேர் ஒரு அறையில் வேலை பார்க்கணும் அப்படின்னா அங்கே எட்டு பேர் பத்து பேர் வேலை பார்க்குற சூழல் இருக்குது. இப்போ அதிகாரிகள் இது மாதிரி ஒரு விபத்து நடந்த உடனே ஒரு நாள் ரெண்டு நாள் போய் பார்க்குறாங்க, அதோட விட்டுறாங்க. தொடர் ஆய்வுகளை மேற்கொண்டு தொடர்ந்து இது மாதிரியான நிகழ்வுகள் நடக்கக்கூடாது, நடைபெறுவதை தடுக்க வேண்டும். ஏன்னா ஏராளமான உயிர் பலி ஏற்படுகிறது. மிக சாதாரண அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள் இதில் ஆமாம் ஆமாம் மிக குறைந்தபட்ச ஆமாம் குறைந்தபட்ச கூலியில் தான் இருக்கிறாங்க.
பாவப்பட்ட மக்கள். அவங்க என்ன சம்பளம் கிடைக்கும்? இரநூத்தம்பது முந்நூறுரூவா கிடைக்கும். முந்நூறுரூவா தான் நான் கேள்விப்பட்டேன்.
எனவே மிக ஆபத்தான தொழில் இந்த தொழில். அப்போ இந்த ஆபத்தான தொழிலில் ஈடுபடுபவர்களை பாதுகாப்பதற்கு அரசுக்கு கூடுதல் கடமை இருக்கிறது. அதை அவர்கள் சரிவர செய்யவில்லை என்பதுதான் குற்றச்சாட்டு.
துரைக்கண்ணா சார், இப்போ என்னன்னா நீங்கள் பாலத்தை கட்டுங்க, வெளிநாட்டோட ஒப்பந்தம் போடுங்க, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அதைத்தான் ஆமாம் ம்
நான் கேட்குற பதில் சொல்லுங்கள்.
ம் ம்
மகாத்மா காந்தி சொன்ன மாதிரி ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சி கிராமப்புறத்திலேருந்து வரணும்.
நிச்சயமாக
ஏழை எளிய மக்களுடைய பாதுகாப்பு, அவருடைய வாழ்வாதாரம், அவருடைய உயிர், அவருடைய ஜீவனாடி கண்ணியத்தை காப்பாற்றி தான் நீங்கள் எங்கே போகணும்?
ம்
அமெரிக்காவோடும் அண்டார்டிகாவோடும் ஒப்பந்தம் போடணும்.
ஆமாம்
இப்போ நான் கேட்குறது, தமிழ்நாட்டுடைய தென்பகுதி விருதுநகரில் இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் கடந்த திமுக ஆட்சியில் அக்டோபர் மாதம், பிப்ரவரி மாதம் மயிலாடுதுறையில் நாலு, கிருஷ்ணகிரியில் பதினாலு, அரியலூரில் பதிமூன்று, விருதுநகரில் பதிமூன்று, ஆக ஒட்டு மொத்த சிவகாசியை சேர்த்து நாற்பத்தி நாலு பேர் ஒரு வருஷத்தில் பலியாயிருக்காங்க. எப்போ? கடந்த இருபத்தி மூணில்.
கடந்த ம் ம்
இன்னைக்கு இருபத்தி நாலில் இப்போ எவ்வளோ பேர்? ஒம்பது பேர். அப்போ இதுக்கு என்ன சார் அந்த அரசும் மாவட்ட நிர்வாகமும் செய்யுது?
ம் ம் அதான், அதாவது இந்த பட்டாசு உற்பத்தி செய்கிற இடங்கள் பட்டாசு விற்பனைக்காக வைத்திருக்கிற கடைகள், இதில் வந்து உரிய பாதுகாப்பு, அவர்களுக்கு உரிய உரிமம் பெற்றிருக்கிறார்களா அப்படிங்கிறத கண்காணித்து, எப்போவாவது விபத்து நடந்தால் மட்டுமே அங்கே போகிறது அப்படிங்கிற மாதிரியான நிலைமை இல்லாமல், இது தொடர்புடைய அதிகாரிகள், மாவட்ட ஆட்சித்தலைவராகட்டும் எஸ்பி ஆகட்டும், அந்த சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளை அனுப்பி ஆய்வு செய்து இது போன்ற விபத்துகள் நடைபெறாமல் தடுப்பதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்று, இந்த விபத்து நடைபெற்ற உடனடியாக அந்த காயமடைந்த தீக்காயம் அடைந்தவர்களுக்கு சிகிச்சை கொடுக்கக்கூட போதிய தீக்காய சிகிச்சை பிரிவுகள் அதிகமாக இல்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்குது.
அந்த மாவட்டங்களில் ரொம்ப வருத்தத்துக்குரிய
அந்த பகுதிகளில் அதிகமாக இல்லை அப்படின்னு மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அம்மா செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இந்த தீக்காய சிகிச்சை பிரிவுகளுக்கு சிறப்பு மருத்துவர்கள், சிறப்பு பிரிவுகள்லாம் கொண்டு வந்தாங்க. அது அப்படியே இருக்குது. அது அடுத்தடுத்து அதை டெவலப் பண்ணி கொண்டு போகல, உரிய வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரவில்லை அப்படிங்கிற. இப்போ சிவகாசி பகுதியில் ஒரு பெரிய அளவில் விபத்து இருந்ததுன்னா சிவகாசி, சிவகாசியில் விருதுநகர், அதை தாண்டி இன்னும் கூடுதலாக காயப்பட்டவர்களை கோயில்பட்டி, மதுரைன்னு கொண்டு போகிறாங்க. அதிகமான தீக்காயம் படைந்தவர்களை அந்த பகுதியில் அங்கேயே சிகிச்சை அளித்தாதான் உடனடியாக அவர்களை காப்பாற்ற முடியும். அவங்கள வந்து நீங்கள் கோயில்பட்டிக்கு, விருதுநகருக்கு, மதுரைக்கு கொண்டு போகிற போதே இந்த சாவு எண்ணிக்கை என்பது
எந்த ரத்தம் இழப்பீடாக இருக்கும், மிகப்பெரிய மூச்சு திணறல்,
ஆமாம் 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 காய் தீக்காயத்தினுடைய அந்த சதவீதம் அதிகரிக்கும். பயணத்தின் போது அவர்களுக்கு பெரிய ஒரு ஒரு அந்த உயிர், ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு பரிதவிப்போடு அந்த உயிர் போயிடும்.
ரொம்ப பெரிய சொல்லி மாளாது,
அதுதான் பெரிய விஷயம். அதனால தான் இந்த சம்பவங்களை, பல்வேறு சம்பவங்களை எல்லாம் குறிப்பிட்டு எவ்வளோ பேர் இறந்தார்கள், எவ்வளோ பேர் காயமடைந்தார்கள் என்று சொல்லி குறிப்பிட்டு அதை கடைசியாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த அரசு, தமிழக அரசு அலுவலர்கள் அடங்கிய ஒரு குழுவை நியமித்து தமிழகத்தில் உள்ள அனைத்து பட்டாசு தயாரிக்கும் தொழில் நிறுவனங்கள், குடோன்கள் ஆகியவற்றில் முறையான ஆய்வுகளை மேற்கொண்டு இந்த தொழிலில் ஈடுபட்டுள்ள ஏழை எளிய சாமானிய தொழிலாளர்களின் பாதுகாப்பினை உறுதி செய்ய வேண்டும் என்று இந்த திமுக தலைமையிலான விளம்பர அரசை கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு மரியாதைக்குரிய சின்னம்மா திருமதி வி கே சசிகலா சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்ப கஷ்டம். சசிகலா அம்மா அவங்க சொல்கிறாங்க.
சரியான முறையான வழிகாட்டுதலுக்குரிய ஒரு அறிக்கையாக தான் இதை பார்க்குறோம். என்னென்னா, நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி கடந்த மூன்று ஆண்டுகள்லேயே ஏராளமான விபத்துக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இந்த
நான் இருபத்தி மூணில் உங்களுக்கே சொன்னேன், கிருஷ்ணகிரியில் கர்நாடகா மாநிலத்தில் பதினாலு பேர் சார், இருபத்தி ரெண்டு அக்டோபரில்.
ஆமாம் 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 ஆ அதான் அதான்
அரியலூர் மாவட்டம் வெட்டியூரில் பதிமூணு பேர் இருபத்தி மூணு அக்டோபரில்.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியில் இன்றைக்கி பதினாறு பதினேழு விருதுநகர் வெப்ப வெம்பக்கோட்டையில் பத்து பேர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது மாதிரி தொடர்ந்து இந்த மாதிரி எல்லாம் இப்போ இன்னைக்கு இப்போ ஒன்பது பேர்.
அதான் இது கடந்த விருதுநகர் அந்த எஸ்பி ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் கொடுக்குறார். கடந்த இரண்டு மூணு நாளுகளில் ஒரு அறுபதுக்கும் மேற்பட்ட உழைப்பு, நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழப்பு அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் இருக்கிறது.
வருஷம் ஐம்பது அறுபது பேர் ஒரு ஆட்சியில் இறந்துக்கிட்டு இருந்தா ஆ
அப்போ இதை இந்த அரசு கூடுதல் கவனம் செலுத்தி இதை தடுக்காவிட்டால் உண்மையிலேயே இந்த ஏழை எளிய பாமர மக்களின் மீது இந்த அரசுக்கு அக்கறை இல்லை என்பதை வெளிப்படுத்தும்.
சரி,
அதற்கான முயற்சிகளை அரசு உடனடியாக தொடங்கணும். தீக்காயம் சிகிச்சை, காயத்தின் அளவு, இந்த உயிரிழந்தவர்களுடைய குடும்பங்களுக்கு கூடுதலாக அந்த குடும்பத்தினுடைய வருமானமே ஒரு தாய் தான் போவாங்க, ரெண்டு குழந்தைங்களை வச்சுட்டு இறந்துருவாங்க, தாய் இறந்துருவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் முந்நூறுரூவா தந்தை இப்போ தாய் இழந்து போயிட்டு அந்த பிள்ளைகள் சின்ன பிள்ளைங்க, தந்தை மறுகல்யாணம் முடிச்சு அந்த குழந்தையுடைய வாழ்க்கை இதை நினைக்கும் போது ஒரு
எனவே போதுமான அளவிற்கான ஆமாம் ஆமாம் அதுதான் சொல்கிறேன். அதனால் இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு மிக அதிகமான அரசனுடைய உதவித்தொகை, நிதித்தொகை கொடுத்து அந்த குடும்பங்களுக்கு ஏதாவது ஒரு வேலை வாய்ப்புகளையும் வழங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோளாக இருக்குது.
நிதி கொடுத்து கண்டிப்பாக கண்டிப்பாக நம்ம வந்து இது ஒரு இறைப்பணியாக தான் அந்த நிகழ்ச்சியை நான் பார்க்குறேன். ஏன்னு கேளுங்க, மற்றவங்கெல்லாம் வேறு விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணும்போது அரசுக்கு எத்தி வைக்கிறோம்.
நிச்சயமா நிச்சயம். ம் ம் ம்
ஆனால் அப்புறம் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் அதோடைய ஒரு இன்வால்மெண்ட்டோடு மக்களுக்காகவும் நாம் அதை நினைக்கிறோம். துரைக்கண்ணா சார், உண்மையிலே இதை அரசு கண்டிப்பாக செய்யணும்.
நிச்சயமா நிச்சயமாக அது நிச் ஆமாம் ஆமாம் ஆறுதல்
அம்மையாருடைய இந்த அறிக்கை ஒரு மன ஆறுதலை தமிழ் சமூகத்துக்கு கண்டிப்பாக தரும். அதுவும் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற போது நமக்காக பேசுவதற்காக ஒரு ஆளுமை இருக்கிறார்களோ, மக்கள் இருக்கிறார்களோ என்னது என்ன ஓட்டத்தை நான் ரொம்பவே பெருமைப்படுறேன்.
நிச்சயமா நிச்சயமாக நிச்சயமாக அரசு இதில் கவனம் செலுத்தணும்.
ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது,
சகோதரர் சொன்ன அந்த கருத்து கேட்ட உடனே உண்மையிலே அது வேதனையாக வேதனையாக இருக்கிறது.
ரொம்ப பதட்டமாகுது.
இன்னொன்று, அந்த அமைச்சர் விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்தவர், மாவட்டத்தை சேர்ந்த அந்த மாவட்டத்தில் மக்களுடைய ஆமாம் அந்த மக்களினுடைய ஏழை எளிய பாமர சாதாரண ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் என்னங்கிறது அவங்க அவருக்கு தெரியும்.
விருதுநகர் மாவட்டம் கேக் உங்களுக்கு நல்லாவே தெரியும் அவரை பற்றி.
இந்த பட்டாசை த அதிக அதிகமான பட்டாசுகளை உற்பத்தி செய்ய வேண்டும் என்று கம்பெனி, அந்த தொழிற்சாலைகள் பேராசை காரணமாக இந்த விபத்து என்கிற இந்த கருத்தாக்கம் என்பது உண்மையிலேயே ஒரு அமைச்சு பொறுப்பில் இருக்கிறவருக்கு சொல்லக்கூடாது. எனக்கு இது எங்கே ஞாபகம் வருதுன்னா, சட்டப்பேரவையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் இருக்கிற போது இந்த தமிழக மீனவர்களினுடைய சாவு குறித்து தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படை அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அவங்கள சுட்டு சாகடிக்கிறாங்க, க படகுகளெல்லாம் மீட்டுறாங்க, மீனவர்கள் தொடர்ந்து பாதிக்கப்படுகிறார்கள்னு திரு கருணாநிதி
சொல்லுங்கள் சார், சொல்லுங்க.
இதே வார்த்தை,
சொல்கிறார்.
இதே வார்த்தை.
மீனவர்களுடைய மீனவர்களுடைய பேராசை தான் காரணம்.
இதே வார்த்தை.
இப்போ இவங்க எல்லாரும் ஒரே
எல்லையை தாண்டி விதிக்கப்பட்ட கடல் எல்லையை தாண்டி இவர்கள் இலங்கை கடற்பகுதிக்கு போகிறதால் தான் என்ன அதிகமான மீன்கள் அங்கே கிடைக்கும் என்கிற பேராசையோடு அவங்க போகிறதுனால தான் இந்த சாவு, இந்த நிகழ்வுங்கிறார். அப்போ அதே பாணியில் அதனுடைய கருத்தாக்கம் தான் இவருக்கும் மனசில் பதிஞ்சிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே வேதனைக்குரிய விஷயமாக தான் நம்ம பார்க்கணும்.
சார், இது வந்து சாதாரண வார்த்தை இல்லை சார்.
ஒவ்வொரு ஆமாம் ஆமாம் ஆமாம்
பிரபு சார், நீ இந்த கே கே எஸ்எஸ்ஆருக்கு எந்த ஊர்? சாத்தூர். இது பக்கத்தில் தான் இருக்குது. பக்கத்தில் கடலை மிட்டாய், கோயில்பட்டி, விருதுநகர், சாத்தூர், மதுரை, சிவகாசி எல்லாம் ஒரே வட்டம். அப்போ இந்த பேராசை பிடிச்சவருக்கு பேராசைன்னு சொல்கிறான்னா இப்போ யார் இந்த மாதிரிலாம் பேசுனா? முந்நூறுரூவாய்க்கு இன்னைக்கு பிள்ளைகளுக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, எல்லாரும் இறந்து போயிட்டாங்க. அனாதைகளாகப்பட்டு விட்ட சமூக கொடுமை இது. அதுதான் பிஜேபி ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, ஆயிரத்தெட்டு கருத்துக்கள் இருக்கலாம், இது விபத்தல்ல, இது படுகொலை, இது விபத்தல்ல, இது படுகொலை.
உண்மைதான்.
எப்படி பார்க்குறீங்க?
ஒரு அரசாங்கத்தை வழிநடத்துகிற ஒரு அமைச்சர்கள் மிகுந்த பொறுப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் கடமை உணர்வோடும் மனிதநேயத்துடனும் தான் அவர்களுடைய ஒவ்வொரு வார்த்தைகளுமே வரணும். மக்களுக்கானவர்கள் அவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களுக்கான அரசாங்கத்தை நடத்துபவர்கள் இது போன்ற செயலில் ஈடுபடுவது என்பது உண்மையிலே வேதனைக்குரியது. நீங்கள் இந்த அமைச்சர்களை பாருங்கள், மிக மூத்த அமைச்சர் துரைமுருகன் சொல்கிறார், உங்கள் அம்மாவுக்கும் ஆயிரம் கிடைக்கும், பொண்ணுக்கும் ஆயிரம் கிடைக்கும், நீ வந்து ஒரு செல்ஃபோன் வாங்கிட்டு நீ யார்கிட்ட வேணாலும் பேசலாம் அப்படிங்கிறார்.
ஒருத்தர் மொத்தம் உட்கார ஓசியில் போயா ஓசிங்கிறாரு.
ஒரு மிகப்பெரிய ஆ அதுதான் ஒரு அமைச்சர் அந்த உடல் மொழி பாருங்கள், அவர் பேசுகிற பாஷை ஓசி ஓசி தானே எப்படி வர்ற அப்படின்னு.
ஓசி ஓசி.
நீ பல லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாயை சம்பாதிச்சுக்கிட்டு ஒரு அமைச்சருக்கு அஞ்சு கார் அவர் வீட்டில் நிற்கிது ஓட்டையில்.
இன்னொருத்தர் சொல்றாரு உங்க அப்பா விட்டு துட்டாங்க.
அது யார்? அவர் பூரா ஓசியில் தான் போகிறார். இந்த மக்களுடைய வரி பணத்தில் போகிற அவர் சொல்கிறாரு, பொதுமக்களில் பெண்களை பார்த்து ஓசியில் போகிற அப்படிங்கிறார்.
இல்லை அவர் கேட்க
இவர் மனு கொடுக்க வந்த ஒரு தாய்மாரை தலையில் அடிச்சுட்டு போ போ நடக்கும் எல்லாம் அப்படின்னு அனுப்புகிறார். யார்? இதே கே கே சார் அமைச்சர் தான். அப்போ இவர்களுடைய அணுகுமுறை என்பது மக்கள் விரோத அணுகுமுறையாக இருக்குது.
ஆ
இந்த மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர் காலத்தில் ஒரு சுலோகம் சொல்லுவார், நாங்கள் சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம்னு.
சொல்லு
அதே மாதிரி அப்பா பாணியில் ஒரு ஒரு சுலோகத்தை சொல்கிறார், இது நாங்கள் நடத்துவது சொல்லாட்சி அல்ல செயலாட்சி அப்படின்னு. ஆனால் மரியாதைக்குரிய சின்னம்மா திருமதி வி கே சசிகலா சொன்னது மாதிரி முழுக்க முழுக்க இது விளம்பர ஆட்சியாகத்தான் இருக்குது, விளம்பர ஆட்சியாகத்தான் இருக்குது.
தான் இருக்க ஒன்றரை பக்கம்
மறைந்த நான் குறிப்பிட்ட மறைந்த திரு கருணாநிதி அவர்கள் வந்து அவருடைய ஆட்சி காலத்தில் ஒரு விளம்பர திட்டங்களாக போட்டார். எப்படின்னா, ஆமாம்
ஒரு ஒரு சின்ன குறுக்கீடு ஐயா. இப்போ நான் நானும் ஒரு தொலைக்காட்சியில் உள்ளவன், நானும் ஒரு பத்திரிக்கையாளன். இப்போ இதை பற்றி பேசுறது மட்டும் சசிகலா அம்மாவுடைய அறிக்கையை மட்டும் நான் மட்டும் தான் பேசுகிறோம்.
நிச்சயமா நிச்சயம்
மற்ற என்னச்சி அவர் அவரோட கூட்டணியா, அவர் எனக்கு வந்தது சரியா, அவர் இப்போ பேசுனது சரியா, ஒரு எரும மாடு ரெண்டு என்ன கதைக்கு?
இல்லை
அப்போ இதை பற்றி பேசுறதுக்கு ஒரு தர்மம் இல்லை இருக்கா இல்லையா?
இல்லை அது அதுதான் சொல்கிறேன்.
நீங்கள் சொல்லுங்கள்.
அது ஒரு மிக வேதனைக்குரிய விஷயமாக தான் நம்ம பார்க்குறோம். பொது வெளிகளில் இது தொடர்பான கருத்துக்கள். இன்னொன்று என்னென்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தோடு அணி சேர்ந்திருக்கிற கிட்டத்தட்ட பத்து பன்னிரெண்டு அரசியல் கட்சிகள், பொது உடைமை கட்சிகள், காங்கிரஸ், விசிக போன்ற பல கட்சிகள் கூட இன்றைக்கு ஒரு நான் ஒரு மிக நன்றியோடு நன்றி சொல்கிறேன் நம்ம மரியாதைக்குரிய சிபிஎம் தோழர் பாலசுப்ரமணியம் அவருக்கு மிக துணிச்சலாக வெளியில் வந்து இந்த விஷயங்களை பூரா ஆமாம் ஆமாம் அதுதான் சொல்கிறேன்.
பாலசுப்ரமணியம் ஐயா பேசுகிறாங்க.
கிட்டத்தட்ட அந்த மூன்று ஆண்டுகளில் நடைபெற்ற அந்த விபத்துக்கள், நாற்பத்தாறு விபத்து, எண்பது பேர் பலி, காயம், இதில் என்ன மாதிரி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும், எந்த விதமாக அந்த அதிகாரிகள் நடந்து கொள்கிறாருங்க விவரங்களை பூரா அவர் சொன்னார். பொதுவாகவே இன்றைக்கு இருக்கிற இந்த சூழலில் சோழ தோழர் சொன்ன மாதிரி மத்திய அரசு, மாநில அரசு, இந்த தொழிற்சங்க தொழிலாளிகள் தொழிற்சாலைகளை நடத்துகிறவர்கள், அதை தாண்டி அந்த மக்களுக்கான தொழிலாளர் பிரதிநிதிகள், இவர்கள் அடங்கிய ஒரு குழுவை போட்டு நிரந்தர தீர்வு. ஏன்னா ஆண்டுக்கு பத்து இருபது பத்து பதினைந்து விபத்துகள், நூற்றுக்கும் மேற்பட்டோர் பலி தொடர்ந்து நடந்துக்கிட்டு தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருந்து இப்போ இந்த இருபத்தி நாலு பிப்ரவரியிலே பார்த்தீங்கன்னா அந்த சிவகாசி அருகே வெம்பக்கோட்டை ஒரே விபத்து, பத்து பேர் பலியாகி போயிருக்கிறாங்க.
இருபத்தி மூணுல நாற்பத்தஞ்சு ஐம்பது பேர் செத்துருக்காங்க. ஆ பாம் ஆ இது சசிகலாமா அதை அது எங்கெங்கெல்லாம் சொல்லியிருக்காங்க, எங்கெங்கெல்லாம் நடந்திருக்கு, என்ன மாதிரி நடந்திருக்குன்னு.
ஆமாம், அதுதான் இப்போ இப்போ நீங்கள் சொன்னது தான் தோழரெல்லாம் சொன்ன மாதிரி விருதுநகர் மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி எண்பத்தி ஏழு பட்டாசாலைகள் நீங்கள் குறிப்பிட்டது மாதிரி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பட்டாசு கடைகள் வச்சுருக்கிறாங்க, நூற்றுக்கும் மேற்பட்ட தீப்பெட்டு ஆலைகள், இதில் லட்சக்கணக்கானோர் வேலை பார்க்குறாங்க. அப்போ இவர்களுக்கு ஒரு விபத்து ஏற்பட்டு உயிர் பலி ஏற்படுகிறது. இந்த காயமடைந்தவர்களை சிகிச்சைக்கு கொண்டு போகிற சிவகாசி மருத்துவமனையில் கடந்த ஒரு எட்டு பத்து ஆண்டுகளாகவே போதிய நிதியை ஒதுக்கலையாம். அந்த மருத்துவமனையுடைய தீக்காய சிகிச்சை பிரிவில்.
இதெல்லாம் தமிழக அரசினுடைய கண்ட்ரோலில் வரக்கூடியதுன்னா அமைச்சரவை.
ஆ நி ஆமாம் ஆமாம்
எய்ம் எய்ம்ஸுக்கு நீங்கள் காட்டுறீங்க ஐயா. நீங்கள் வந்து மாநி இப்போ ஆரம்ப சுகாதார நிலையம் யாரு நிதி ஒதுக்கணும்? ஆ
அதுதான் சொல்கிறேன். அது இந்த இந்த மாதிரியான இதில் கவனம் செலுத்தணும். இது மிகப்பெரிய இந்த குறு சிறு தொழில்களில் மிக அதிகமாக வருமானத்தை தேடி கொடுக்கிற தொழிலாக இந்த பட்டாசு ஆலை தொழில்கள் இருக்கிறது. இது அரசுக்கு கூடுதல் வருமானம், மத்திய அரசுக்கு மாநில அரசுக்கு வரிகள் மூலமாக பல நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் போய் சேருது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அது இந்த தொழிலாளர்களுடைய உயிரை பாதுகாப்பதற்கு உரிய வழிமுறைகளை அரசு காணவில்லை என்றால் இந்த அரசு எப்படி செயலாட்சிங்கிறது நம்ம மக்கள் ஏற்றுக்குவாங்க?
சரி
நிச்சயமாக இல்லை. ஏன்னா இந்த கடந்த ஓராண்டு பொறுத்திருந்தாங்க.
சரி,
கடந்த இரண்டு ஆண்டுகளாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த அரசுக்கு எதிராக அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், மருத்துவர்கள், செவிலியர்கள், போக்குவரத்து ஊழியர்கள், மின்வாரிய ஊழியர்கள், துப்புரவு தொழிலாளர்கள் அனைவருமே போர்க்கொடி தூக்கிட்டாங்க.
எல்லோருடைய பேசுவோம்.
இந்த சூழலில் இப்படி போன்ற செயல்களை தடுப்பதற்கு முழுமையாக இதற்கு ஒரு தீர்வு காண்பதற்கு அரசு முன்முயற்சி எடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய பின்னடைவை இந்த அரசு சந்திக்கும். மக்களுடைய கோபத்திற்கும் ஆவேசத்திற்கும் இந்த அரசு ஆளாகும் அப்படிங்கிறது.
ரொம்ப முக்கியமான கருத்து.